ஹாய் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலே சூரியன் வெயில் பொழக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம நேரமே எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு சரி டீ டீ வச்சுருந்தா டீ குடிச்சிட்டு போயிடலாம். டீ குடிச்சிட்டு கொஞ்சம் புறாக்கெல்லாம் கொஞ்சம் தீனி வைக்கணும், அந்த வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றதுனால வேக வேகமாக டீ ஆற்றி குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நைட்டு தயிர் ஊற்றி வச்சுருந்தேங்க, பெரக்கி ஊற்றி வச்சுருந்தேன். அது பார்த்து ஞாபகம் இல்லாமல் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அது பார்த்திங்கன்னா நல்லா கட்டி ஆயிடுச்சு. அதனால் எடுத்து பார்த்தா குத்தி குத்தி பார்த்தா ஒன்றும் வரல. டம்ளரில் கொஞ்சமாக ஊற்றி வச்சு அதை பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி தயிராகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ம்ஹும் அது கரையவே கிட்டத்தட்ட மதியமாகி போச்சுங்க. அந்தளவுக்கு வேலை பார்த்து விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா புறா ஒரே ஒரு புறா குஞ்சு மட்டும்தான் இருக்குது. அதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் தீனி வைக்கணும். அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு துணி துவைச்சி போட்டிருந்தோம். அந்த துணியெல்லாம் கொஞ்சம் காஞ்சிருச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்கணும். அதுதான் என்னோடய காலை வேலையாக இருக்க போகுது. இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலும் துவரம் பருப்பு சாப்பாடு, அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல். தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால அம்மா போட்டிருக்கு. அது எப்படின்னா பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அம்மா. அவங்க அந்த அம்மா போட்டிருக்கிறதுனால அவனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சலாக இருக்குது. அதனால் அவனுக்கு வந்து இளநீ, இந்த ஃப்ரூட்ஸ், ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை இந்த மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொஞ்சம் கூலிங்காக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூலிங்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருந்தோம். அவனும் சாப்பிட்டான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாள் போ டல்லாக தான் போச்சு. ஏன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால. நமக்கு உடம்பு சரியில்லைனா கூட நமக்கு அது பெருசாக தெரிவிக்காது. இந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளால் வந்து அந்த வேலையே ஓடவே ஓடாது. எனக்கு அதனால் கொஞ்சம் டல்லாகவே போச்சு நாள் பார்த்திங்கன்னா. எவ்வளோ வாங்கிட்டு வந்து வச்சோம், அவன் எதுவும் சாப்பிடல, அவனுக்கு வாய்க்கு பிடிக்கல அப்படின்றதுனால அவன் கொஞ்சமாக சாப்பிட்றது, அப்புறம் மீதி வச்சிட்றது, அந்த மீதி எடுத்து நாங்கள் சாப்பிட்றது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவன் ஃபுல்லாகவும் சாப்பிடல. அவன் ஆசைப்பட்டு கேட்குறான், ஆனால் அது வாங்கிட்டு வந்து கொடுத்தா கொஞ்சமாக தான் சாப்பிட்றான். ஏன்னா வாய் கொஞ்சம் ஒரு மாதிரி அது காய்ச்சலுக்கு அதுக்கு எது சாப்பிட்டாலும் பிடிக்கல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி தான் என்னோடய பொழுது போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.